சமீபத்துல Agaram Foundation and Sri Sivakumar Educational and Charitable Trust forty fifth year award ceremony நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக நடிகர் சிவகுமார், நடிகர் சூர்யா மற்றும் நடிகர் கார்த்தி இவ்விழாவில கலந்து கொண்டு சிறப்பித்திருக்காங்க.
தமிழ்நாட்டில் வந்து ப்ரஷ் பிடிச்சி வாழ்நாள் முழுக்க நான் வந்து வரைஞ்சி தான் தீருவேன்னு தொண்ணூற்றேழு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மகத்தான மனிதனை பாராட்டுவதிலே நான் பெருமைப்படுகின்றேன். நான் ஒரு நல்ல ஓவியந்தான். ஏன்னா எங்கள் ஷியாம் வந்திருக்கான், மணியம் செல்வன்லாம் வந்திருக்காங்க. நான் நல்ல ஓவியம் தான், பட் நான் பயந்தாங்கொள்ளி ஒரு ஏழு வருஷம் ஓவியம் படிச்சுட்டு ஓடி போயிட்டேன். ஓடி போயிட்டு நடிகன் ஆனதுனால தான் இந்த விழாவே நடக்குது. அதையும் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள். அதனால் மாயா அவர்களை பற்றி ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு ப பத்து வரி மட்டும் படிச்சிடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் திருநெல்வேலியில் பிறந்தவர். இப்போ அவருக்கு தொண்ணூற்றி ஏழு வயசு ஆகுது. என்னென்னா மூணே வருஷம்தான் நூறு தொடருக்கு, நூறு தொற்றுவார், நம்மளை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சொந்த பெயர் மகாதேவன். பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் அப்பா வந்து சர்வேயராக வேலை பார்த்ததுனால அடிக்கடி ஊர் மாற்றிட்டே இருந்திருக்காங்க. அதனால் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம்னு பல ஊருக்கு மாறும்போது ஸ்கூலு மாறி மாறி பல ஸ்கூலில் அவர் படிக்க வேண்டி வந்துச்சு. சின்ன வயசுலேயே படம் வரையில் அவருக்கு ஆர்வம் வந்திருக்குது. இந்த சினிமா போஸ்டர் படங்களை பிரிண்ட் செய்யறதுக்கு மெட்டல் என்கிரேவிங்னு ஒரு சிஸ்டம் உண்டு. அது அந்த என்கிரேவிங் பண்ணுறது இவர் அப்படியே பார்த்து பார்த்து ஓவியம் வரைறதுல இவருக்கு ஆர்வம் வந்துச்சாமா. பள்ளிக்கூடத்தில் வந்து ஸ்டூடெண்ட்ஸும் வாத்தியார்களும் வந்து இந்த மாதிரி ரெக்கார்டு நோட்டில் அந்த படம் போடுறதுன்னா அது ரொம்ப கஷ்டம். அது இப்போ வந்து முதுகுத்தண்டு படமெல்லாம் ஈஸியாக வரைய முடியாது. இவருக்கு வந்து அந்த மாதிரி நிறைய பேருக்கு படம் வரைஞ்சி கொடுத்து காலனா அலையனா சாக்லேட்டு மாதிரி, அந்த கால சாக்லேட் எது வேற பப்பரமிட்டு வாங்கி கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. நான் வந்து அதே மாதிரி முதுகுத்தண்டு என் கிளாஸ்மேட்ஸ்க்கெல்லாம் வரைஞ்சி கொடுத்து நான் அந்த மாதிரிலாம் பொருளாக வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி ஸ்கூலில் இவர் பண்ணியிருக்கிறாரு. எஸ்எஸ்எல்சி தேர்வில் இவர் அவுட்டு, நான் தாண்டி வந்துட்டேன். அதனால் மெட்ராஸ் வந்து ஏழாண்டு ஓவியம் படித்தேன். தோல்வி அடைஞ்சதுனால தான் பிக்சர் போஸ்ட்னு ஒரு சினிமா பத்திரிக்கையில் இவருக்கு வாய் வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கப்புறம் வீக்லி மேகசின் போய் ஆனந்த விகடன் குமுதத்தில் பல ஆண்டுகள் ஓவியராக பணியாற்றார். அதுக்கப்புறம் ஃப்ரீலான்சர் ஆகிட்டார். ஆகிட்டு குமுதமில் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு தொடர் எழுதுனாங்க. அதெல்லாம் இந்த இந்த ஜென்ரேஷன் தெரியாது. குமுதத்தில் தொடர் வந்து அவங்க ஒரு முப்பது நாற்பது வாரம் எழுதுனாங்க. அந்த தொடருக்கு மாயா அவர்கள் ஓவியம் வரைஞ்சனால ஜெயலலிதாவை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு உங்கள் ஓவியங்கள் ரொம்ப பிரமாதம், இந்த அம்மாவே பாராட்டி சொன்னாங்களாம். ஒரு கட்டத்தில் கிளைமாக்ஸ் அவருக்கு இப்படியே உத்து பார்த்து படம் வரைஞ்சிங்கன்னா இன்னும் ஆறு மாதத்துக்குள்ளே டோட்டலாக பிளைண்ட் ஆகிட்டு போகிறீங்க, ஒரு கண் பார்வை போயிட போகுதுன்னு சொன்ன உடனே வீட்டில் உள்ளவங்க நாலு பொண்ணுங்க ஒரு பையன் மருமக மாறு பேரன் பேத்தி அழுகுறாங்க.
நீ இனிமேல் படமாக வரையா, நீ உயிரோடு இருந்தால் போதும் படம் வரையான்னு சொல்லிட்டு பத்து ஆண்டுகள் கையை கட்டி போட்டாங்க அவனை. அதுக்கப்புறம் பத்து ஆண்டுகள் ஒரு எல்லா பத்திரிக்கையும் தகவல் கொடுத்து நான் ஓவியம் வரைய முடியாமல் இருக்க மன்னிச்சுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறமா சும்மா இருக்கல. எழுபத்தி ரெண்டு வயசில் பழையபடி மாயா வெட்டிங் கார்டு டிசைன் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சார். பத்து வருஷம் வெயிட் பண்ணி இப்போ Maya wedding card design open பண்ணிங்கன்னா அது படமெல்லாம் வரும். அது என்ன பண்ணுறாருன்னா, பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு பல்லக்கில் வர்ற மாதிரி படம் வரைவார். அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வந்து குதிரையில் வர்ற மாதிரி வரைவார். குதிரையில் வர்ற மாப்பிள்ளை வந்து பல்லக்கில் பொண்ணை கீழே இறங்கி கை கொடுத்து உள்ள கூட்டி போகிற மாதிரி அந்த ஒரு கல்யாணத்துக்கு என்னென்ன சடங்கு நடக்கும் அந்த சடங்குகளை பூராமே அந்த வெட்டிங் கார்டை பார்த்தாரு. எல்லா படங்களையும் இவர் வரைஞ்சி கொடுப்பார். அந்த மாதிரி பண்ணுறாரு. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றில் கொரோனா தாக்கம் வந்து அதுக்கப்புறம் பணி ஓய்வு வருது. தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் இந்த ஸ்ப்ரேயெல்லாம் யூஸ் பண்ணி நிறையா படங்கள்லாம் வஞ்சிக்கா. அதுக்கு வந்து பக்கத்துல இருந்து ஒய்ஃபை தான் அந்த ஸ்ப்ரே பண்ணுற வேலையெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்களாமா. இப்போ எனக்கு எப்படி இந்த அம்மா இருக்குமா அந்த மாதிரி தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் மனைவியோடு வாழ்ந்த புண்ணியவான் கற்பனை பண்ணிப்பாங்க. மூணு வருஷம் தான் அந்த அம்மா போயிருக்காங்க. இதை விட புண்ணியம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. நீங்கள் எல்லாம் சின்ன வயசு ஆளுகளாக இருக்கிறீங்க. மனைவி போனால் தான் உங்களுக்கு கஷ்டம் தெரியும். தாயோடு அறுசுவை போம், தந்தையோடு கல்வி போம், சேயோடு தாம் பெற்ற செல்வம் போம், ஆயவாழ் உற்றாரோடு போம், உடன்பிறப்போடு தோல்வலி போம், பொற்சாலியோடு எவையும் போம்ட்டாங்க. பொண்டாட்டி போனால் சகலம் போயிடும். அது வரைக்கும் தொண்ணூற்றி நாலு வயசுக்கு புண்ணியவான், மனைவியோடு வாழ்ந்த புண்ணியவான். இருந்தாலும் மகனும் மருமகமாரும் பேரன் பேத்திங்களும் அவங்க நல்லா கவனிச்சுக்கிறாங்க. இப்போ வயசு ஒரு தொண்ணூற்றி ஏழு, இந்த வயசுலேயும் சொல்லார் எனக்கு கண்ணு நல்லா தெரியுது, இப்போ கூட படம் வரைவேன்னு சொல்லார். இந்த மாதிரி நாள் நூறு ஆண்டு கொண்டாட முடியும். இந்த மகத்தான மனிதனை ஓவிய பீஷ்மரை கௌரவிப்பதிலே நாங்களும் என் குடும்பமும் சந்தோஷப்படுகிறது. இந்த குழந்தைகளில் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் வந்து நீங்கள் என்னத்தான் ரோல் மாடலாக எடுத்துக்கணும். சூர்யா கார்த்திங்கிறவங்க சிவகுமாருங்கிற நடிகனுடைய பிள்ளைங்க. ஆனால் நான் வந்து ஒரு ஏழை தாயினுடைய மகன். இப்போ நீங்கள் நிறையா பேர் சொன்னீங்க, அப்பா இல்லை அம்மா இல்லை சொன்னீங்க. அந்த மாதிரி நான் பிறந்த போதே என் தந்தையார் இறந்து விட்டார். எங்கள் அப்பா என்ன கலர்னு எனக்கு தெரியாது, கலர் எனக்கு தெரியாது. அம்மாவுக்கு படிப்பறிவு கிடையாது. ஒரு வானம் பார்த்த பூமி ஒரு எட்டு ஏக்கராக வச்சுட்டு போயிருந்தார். அது கூலிக்கு நாலு ஆளை வச்சுட்டு அம்மாவும் கூலி வேலை செய்வாங்க. பருத்தி செடி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? கிராமப்புறத்துக்கு வந்து கை கொடுத்து காட்டுங்க பருத்தி செடி. அந்த பருத்தியில் வந்து எங்கள் காலத்தில் கருங்கண்ணி கம்போடியான்னு ரெண்டு குரூப் இருக்கும். கருங்கண்ணிங்கிறது செம்மண் நிலத்தில் விளையக்கூடியது, கம்போடியாங்கிறது கரிசல் மண்ணை விளையக்கூடிய ஹைடெக்கு பருத்தி. அது இந்த செம்மண் நிலத்தில் கருங்கண்ணி வந்து பருத்தி எடுத்து முடிஞ்ச உடனே அந்த காஞ்சி போனால் அதுக்கு பேர் மாறு, பருத்தி மாறுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து மனுஷங்க தான் பூமியிலேருந்து பிடுங்கி எடுக்கணும். ஒரு ஆறு ஏழு பேர் வந்து அதை கூலிக்கு பிடுங்கிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மாவும் கூட போய் பிடுங்குவாங்க. அந்த சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஃப்பாக கணக்கு போடுங்க, ஒரு பத்தாயிரம் பருத்தி மாறு நீங்கள் சாயங்காலத்துக்குள்ள எங்கள் அம்மா பிடுங்கி ஆகணும். பிடுங்கினா ஈஸியாக வராது.
முக்கி பிடுங்கணும். பிடுங்கி எடுக்கும்போது பத்து பாஞ்சு பிடுங்கும்போது லேசாக அது சிவப்பு கலராகி கொஞ்சம் நேரமாகி மத்தியானத்துக்குள்ளே இது தோல் உறிஞ்சிடும். உறிஞ்சி முதல்ல கொப்பளமாகும், கொப்பளமாகி உள்ள வாட்டர் வரதுக்கு அப்புறம் அதே உறிஞ்சிடும். நான் பல தடவை என் தாயாரை மாலையில் போய் பார்க்கும்போது வெள்ளை துணி சுற்றிட்டு இருப்பாங்க. அந்த துணியை பிரித்து காட்டினா உள்ளே வந்து சிவப்பு சிவப்பாக திட்டிருக்கும். அந்த துணியை ஃபுல்லாக எடுத்தால் ரத்தம் வந்துட்டுருக்கும். இப்படியெல்லாம் வேலை செய்த என் தாயாரை நான் கண்ணால் பார்த்தவன். பஞ்சம்னா அவங்களுக்கெல்லாம் என்னென்னு தெரியாது. பஞ்சம்னா உணவு தான், எதுவுமே விளையாது. அந்த காலகட்டத்தில் ஒட்டக பால் பவுடர் கொடுப்பாங்க. ஒட்டக பால் பவுடர் சாப்பிட்டவங்க யார் இருக்கீங்களா? அங்கே யாராவது கை தூக்க முடியுமா? ஒட்டக பால் பவுடர் இங்கே ஒரு கல்யாணி ஒருத்தர் இருக்கார். ஒட்டக பால் பவுடர் ஒன்று கொடுப்பாங்க. அதை வந்து ஹாட் வாட்டரில் போட்டு கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு குடிக்கும்போது அந்த கவிச்சு வரும். அந்த ஒட்டகத்தோட நாத்தம் வரும். நான் குடிச்சிருக்கேன் ஒட்டக பால் பவுடர். இதுக்குமே வசதி இல்லாதவங்களுக்கு ஆத்தோரம் கற்றாழைன்னு கிராமப்புறத்தில் மக்களுக்கு தான் தெரியும். கற்றாழையில் அந்த இலைகளை வெட்டிட்டிங்கன்னா கீழ்ப்புற அடியில் வந்து ட்ரங்க் இருக்குது, அடி மரம் இருக்கும். மரத்தில் கடப்பாறையை போட்டு நிம்புனீங்கன்னா உள்ளே வந்து ஒரு யானையோட தந்த கலர், ஒரு வெண் பழுப்பு கலரில் கிழங்கு வரும். அந்த கிழங்குல வந்து இவ்வளோ, இதுக்கு பேர் குதிர்னு பேர். மொடாங்கிற சிறுசாக இருக்குது, பெருசாக இருக்குது, பேர் குதிர்னு பேர். குதிருக்குள்ளே ஒரு பாதி குதிருக்கு வந்து கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக அதை போட்டுட்டு கொட்டையை நீக்கி நார் வச்சு புளி இவ்வளவு புளியை உள்ளே போடணும். அதுக்கப்புறம் கருப்பட்டியை வந்து தட்டி ஒரு பத்து இருபது கருப்பட்டி வட்டு அதை உள்ளே தட்டி உள்ளே போடணும். போட்டு ஒரு பாதி குதிரைக்கு தண்ணி ஊற்றி இருபத்தி நாலு மணி நேரம் இறைச்சிங்கன்னா அந்த பழுப்பு கலரில் உள்ள அந்த கிழங்குல வந்து இந்த புளியோட எசன்ஸும் கருப்பட்டி எசன்ஸ் சேர்ந்து திருநெல்வேலி அல்வா கலர் இருக்கும். இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அல்வா மாதிரியே இருக்கும். சாப்பிட்டீங்கன்னா டூ ஹவர்ஸில் லூஸ் மோஷன் போகும். கல்வி அந்த ஒரு பதினோரு பேர் படிக்க ஆரம்பிச்சு நான் ஒருத்தன் தான் ஒரு தெப்பு தேடி வெளியே வந்தேன். அந்த கல்வி தான் காப்பாற்றிட்டு. கல்வியும் ஒழுக்கமும். காவலே காப்பி போட்டு அறுபத்தெட்டு வருஷம் ஆகுது. கை தூக்குங்க, காஃபி சாப்பிடாங்க கை தூக்குங்கப்பா, ஒரு ரூபாய் இருக்க மாட்டீங்க. தூக்குங்க, பரவாயில்ல, ரெண்டு மணி கை தூக்குறானுங்கடா. அடாடா அடா மகனே ராஜா, காப்பி வீட்டில் போட்டு தரலையா? அப்படி வா, போட்டு கொடுத்து சாப்பிடாம தானே பெரிய ஆள் பிருந்தா சாரி சொல்லியா போட்டு கொடுத்து காப்பிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுக்கு அப்புறம் இது வரைக்கும் நாக்களுக்கு படல. அப்போ எதுக்கு நம்ம காப்பியே சாப்பிட்டேன்னா தண்ணி அடிப்போமா, மொத்தம் சமாதானம் பண்ணுவோமா? கல்வியும் ஒழுக்கமும் தான் உங்களை இமயமலை உச்சியில் உட்கார வைக்கும். நன்றி, வணக்கம்.